அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேற்று அமித்ஷாவை சந்தித்ததில் இருந்து தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பதில் அளித்துள்ளனர். வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியா என்ற கேள்விக்கு பதில் அளித்த அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுத்தாலும் அது தமிழ்நாட்டு மக்களின் நன்மைக்காகவே இருக்கும் என தெரிவித்தார். இதேபோல் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விசுவநாதன், இரண்டாயிரத்து இருபத்தாறாம் எடப்பாடி பழனிசாமிதான் முதலமைச்சர், அவர் தலைமையில்தான் தமிழகத்தில் ஆட்சி அமையும் என தெரிவித்தார். தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுக முன்னாள் தலைவர்களை விமர்சித்தது குறித்த கேள்விக்கு பதில் அளித்த நத்தம் விசுவநாதன், பழசை பேசினால் யாரும் யாருடனும் கூட்டணி வைக்க முடியாது எனவும் முன்னாள் அமைச்சர் நத்தம் விசுவநாதன் தெரிவித்தார்.